ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இப்போ நீங்கள் பார்க்குறவர் வந்து நோயை தீர்க்கக்கூடிய தன்வந்திரி பகவான், பெருமாளுடைய அம்சமாக இருக்கக்கூடிய இந்த தன்வந்திரி பகவானை பார்க்கறது ரொம்ப விசேஷம். பார்த்த உடனே நோய்கள்லாம் தீருதான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா தன்வந்திரயே அமிர்த கலச ஹஸ்தாயா சர்வாமய விநாசனாயா திரைலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹ அப்படின்னு சொல்லி அந்த வேதத்தில் இவர் ரொம்ப புகழ்ந்து சொல்கிறாங்க. அதனுடைய அர்த்தம், அமிர்த கலசத்தை கையில் ஏந்திய வாசுதேவனே, தன்வந்திரி பகவானே, எல்லா நோய்களையும் தீர்ப்பவரே, மூன்று உலகங்களுக்கும் அதிபதியான ஸ்ரீ மகாவிஷ்ணுவே உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்றது தான் அதனுடைய அர்த்தம். இந்த பெருமாளை சேவிச்சுப்போம். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதனால் இந்த பெருமாளை வேண்டிங்க. இந்த காலத்தில் வந்து நோயை கொடுக்கக்கூடாது. நோய் இல்லாத ஒரு வாழ்வை நம்மளுக்கு கொடுக்கணும். ஆரோக்கியமான ஒரு வாழ்வை கொடுக்கணும். தெம்பு, எப்போ ஓடி ஆடி வேலை செய்யக்கூடிய ஒரு தெம்பான உடம்பை நம்மளுக்கு கொடுக்கணும்னு சொல்லி இந்த தன்வந்திரி பகவானை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஓம் தன்வந்திரி.